Tamil சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் இருக்கும்போது சூர்யா மீது மட்டும் சமீப காலமாக ஏன் இவ்வளவு வன்மம் என்ற கேள்வி பரவலாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சினிமாவிற்கும் எப்போதுமே ஆகாது. பாபா திரைப்படத்தில் ரஜினிகாந்த் புகைப்பிடிக்கும் காட்சிகள் அதிகம் இருந்ததால் பாமக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. வட தமிழகத்தில் போராட்டம் நடத்தியதால் திரையரங்கு உரிமையாளர்கள் கதிகலங்கினார்கள். அதே போல விஜயின் சர்கார் திரைப்படத்திலும் விஜய் சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சிகள் இருந்ததால் மீண்டும் பாமக போர்க்கொடி தூக்கியது. இப்படி சமூக அக்கறைக்காக போராடிய பாமக சூர்யா நடிப்பில் வெளியான ஜெய்பீம் திரைப்படம் வெளியான போது ஜாதி ரீதியாக எதிர்த்தது. அந்த திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரி வேடத்தில் நடித்திருப்பவர் தங்களது சமூகத்தை சார்ந்தவராக ஒரு வன்முறையாளராக காட்டப்பட்டிருப்பதாக பாமக கொந்தளித்தது. பாமகவின் அடையாளமான அக்னி கலசத்தை வில்லனின் வீட்டில் அடிக்கோடிட்டு காட்டியிருந்தார் இயக்குனர் ஞானவேல். இதனால் தங்கள் சமூகத்தை இழிவாக காட்டிவிட்டதாக நடிகர் சூர்யா மீது பாமகவினர் கடுமையான கோபத்தில் இருந்தார்கள். அதன் காரணமாகவே சமூக வலைதளங்களில் சூர்யா மீது இன்றும் தனிப்பட்ட தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.